இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாள் மாலை தோறும் வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்று நாம் தியானிக்க முடியும். இருபத்தி எட்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் ஆண்டவர் பின்வருகின்ற ஆசீர்வாதங்களினாலே உம்ம உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கின்ற போது நீ பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் ஆடு மாடுகளின் பெருக்கம் அதிகமாய் காணப்படும். உன் அப்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் சத்துருக்களை ஆண்டவர் உனக்கு முன்பாக துரத்தி விடுவார். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உனக்கு பரிபூரண நன்மை உண்டாகும். ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யும். கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் உன்னை பரிசுத்த ஜனமாய் நிலைப்படுத்துவார். மற்ற ஜனங்கள் உன்னை கண்டு பயப்படுவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய கட்டளைக்கு கவனமாய் செவிசாய்த்து நீ கர்த்தருடைய கட்டளையின்படி உண்மையாய் நடந்தால் ஆண்டவர் இத்தனை பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நம்மில் அநேகர் கற்பனைகளை அசட்டை பண்ணுகிறோம். ஆண்டவர் கொடுத்த நியமங்களை நாம் கை கொள்வதில்லை. அதனாலே ஆசீர்வாதமற்ற ஒரு சந்ததியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி என்றால், ஆண்டவருடைய சத்தத்திற்கு நான் உண்மையாய் செவி கொடுக்காதபடியினாலே அநேகர் ஆசீர்வாதங்களை இழந்து மிகவும் பரிதாபப்படக்கூடிய நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு குடும்பம் கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய கவனமாயிருந்து அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் மெய்யாகவே செவி கொடுப்பீர்கள் என்றால் ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார், தம்முடைய ஜனமாக நிலைப்படுத்தி இருக்கிறார். அந்த அனுபவத்திலே நாம் விசுவாசத்தோடு கூட எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.